திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் நந்தியம்பெருமான் பிறப்பு முதல் அவர் சித்தி அடைந்த வரை உள்ள பதிவுகளை நம்ம பார்க்கலாம். சிலாத முனிவர் திருவையாறுபதியில் சிறந்த சிவபக்தராக இருக்கார். இந்த முனிவருக்கு ரொம்ப காலமாக பிள்ளை பேர் இல்லை. அவர் சிவபெருமானை குறித்து வேண்ட சிவபெருமான் கருணாமூர்த்தி. சிவபெருமான் ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்டசராசரங்களையும் தன்னுடைய கட்ட விரலில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் ஆளும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர் கையிலை மலையாளர் காண பேராளர் மங்கை பங்காளர் திரிசூல படையாளர் விடையாளர், தீயினும் வெய்யர் புனனினும் தன்னியர் சேயினும் நல்லர் தாயினும் நல்லர், கருணாமூர்த்தி சிவபெருமான். சிவபெருமான் கருணையினால இவர் திருவையாறுக்கு பக்கத்தில் அந்தனக்குறிச்சி என்ற ஊர், திருவையாறுலேருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவு. அங்கே நிலத்தை உழுதுகிட்டு இருக்க கருணாமூர்த்தி கருணை பண்றார் சிவபெருமான். ஒரு பெட்டியில மான்மலுவோட நெற்றிக்கண்ணோட நந்திய பெருமான் கிடைக்கிறார். அவ்வாறு கிடைக்கக்கூடிய குழந்தையை பார்த்து சிலாத முனிவர் ஆச்சரியப்படுறார். சிவபெருமான்கிட்ட வேண்டார். இப்போ சிவபெருமான் சிலாதா பெட்டியை மூடி திற அப்படிங்கிறார் அசிரீரியா. பெட்டியை மூடி திறக்கிறார். கையில் இருக்கக்கூடிய மான்மளவு மறைஞ்சுடுது, நெற்றிக்கண் மறைஞ்சிடுது. குழந்தைய பாராட்டி சீராட்டி வளர்க்கிறார். தக்க வயது வந்துடுது. கல்வி கல்வி ஞானங்களில் சிறந்து விளங்குறார். அவருக்கு இயற்பெயர் ஜபேசர் நந்தியம்பெருமானுக்கு. இப்போ ஜாதகப்படி இவருக்கு ஆண்களும் ரொம்ப குறைவுன்னு ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. விசனப்படுறார் தகப்பனார். தாப்பானாரோட விசனத்தை கேள்விப்பட்டு இவர் என்ன பண்ணுறார், தக்க வயது வந்தோன்னே திருவையாறில் ஒரு குளத்தில் கழுத்தளவு தண்ணியிலிருந்து தபஸ் பண்ணுறார். பஞ்சாட்சர மந்திரத்தை இடைவிடாது உச்சரிக்கிறார். நாட்களாகுது, மாதங்களாகுது, வருடங்களாகுது. சிவபெருமான் முன் தோண்டி என்ன வர வேண்டும் கேள் அப்படிங்கிறார். இன்னும் உம்முடைய நாமத்தை ஆனந்தமாக சொல்லிக்கொண்டே இருக்கணுங்கிறார் ஜபேசர் நந்தியம்பெருமான். அங்கே மறுபடியும் நாட்களாகுது, மாதங்களாகுது, வருடங்களாகுது. சிவபெருமான் முன் தோண்டி என்ன வர வேண்டும் என்று கேட்கிறார். இன்னும் உம்முடைய நாமத்தை நான் சொல்லிக்கொண்டே இருக்கணுங்கிறார். ஆகட்டுங்கிறார் சிவபெருமான். மறுபடி நாட்களாகுது, மாதங்களாகுது, வருடங்களாகுது. சிவபெருமான் முன் தோன்றி என்ன வர வேண்டும் கேள் அப்படிங்கிறார். இன்னும் உம்முடைய நாமத்தை நான் சொல்லிக்கொண்டே இருக்கணுங்கிறார். சிவபெருமானே போதுன்னு மெச்சுறார். 7 கோடி மந்திரத்துக்கு மேலே உச்சரிச்சிட்டார் பஞ்சாட்சர மந்திரத்தை. என்ன உச்சரிக்கிறார் அப்படின்னு பார்த்தா கழுத்துக்கீழே தோல் தசையெல்லாம் மீன் அரிச்சு துண்ணுடுது. அப்படி இருக்கக்கூடிய நிலையிலும் எலும்புகூடா இருக்கிறார் கழுத்து கீழே. அப்படி இருக்க நிலையிலும் பஞ்சாட்சர மந்திரத்தை இடைவிடாது உச்சரிக்கிறார். அவ்வாறாக உச்சரித்து ஈஸ்வர பட்டம் பெறார். சிவபெருமான் பார்வதி அமரக்கூடிய வாகனமாக பதவி பெறார். சைவ சமயத்து கொடியில் இடம்பெறார். நந்தி கொடியாக இடம்பெற இந்த உலகத்துள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சிவதரிசனம் செய்விப்பராக பொறுப்பேற்கிறார். அங்கனன் கையிலை காக்கும் அகமடி தொழிலின்மை உண்டு நங்கூர் மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகி பங்கையத்துளவனாரும் வேத்திரபடி பொறுத்த செங்கை எம்பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி என்ற சொல்லுக்கிணங்க கைலாயமலையை தங்கப்பரம்போடு காவ காத்துட்டு இருக்கக்கூடிய தலைமை கணமாக பதவியேற்கிறார். இந்த உலகத்துள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவதரிசனம் செய்விப்பராக இருக்கிறார். அது மட்டும் கிடையாது, சைவ சமயத்துக்கே அவர் தான் முதற் குரு. 18 சித்தர்களில் 9 சித்தர்களுக்கு நேரடி குரு அவர் தான், திருமூல நாயனார் முதற்கொண்டு. அவ்வாறு இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுடைய சாபத்தினாலே ராவணன் அழிவுக்கு தள்ளப்படுறான். ஒரு முறை ராவணேஸ்வரன் கைலாயத்துக்கு சிவதரிசனத்துக்கு வரார். கைலாயத்தை தங்கப்பிரம்போடு நந்தியபெருமான் காவா காத்துக்கிட்டு இருக்கார். உள்ள அனுமதி கொடுக்க மாட்டார் சிவபெருமான் தியானத்தில் இருக்கிறதுனால. இந்த அனுமதியை மீறி ராவணேஸ்வரன் அத்துமீறி உள்ள கைலாயத்துக்குள்ள புகுந்துடுறார். சிவபெருமானை அழைக்கிறார். சிவபெருமான் செவி கொடுக்கல. இப்போ ராவணேஸ்வரனுக்கு ஆணவம் செருக்கு கைலாய மலையை தலைக்கு மேலே பெயர் தொடுத்து விடுறார். இப்போ சிவபெருமான் தன்னுடைய கட்டவர்கள் அழுத்தி ராவணேஸ்வரனுடைய 2 தோள்கள் நெறியும்படி செய்கிறார். வழி பொறுக்க மாட்டாது கைலாய மலையை கீழே வச்சுடுறான். சிவபெருமான் கோபத்துக்கு ஆளாயிரான். அப்போ நந்தியபெருமான் சாபமிட்டு விடுறார். இந்த சாபத்தினாலே ராவணன் அழிஞ்சு போயிடுறான். அப்படிப்பட்டவர் நந்தியம்பெருமான். சிவாலயங்களில் சிவபெருமானை தொழாம நந்தியபெருமானை தொழுதாலே அனைவர்களையும் தொழுத பலன் கிடைக்கும். அப்படிப்பட்டவர். அப்படிப்பட்ட நந்தியம்பெருமானுக்குரிய காயத்ரி மந்திரம் திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில்.